நாம் எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை. ஓ சாதனையாளர்களே, நாம் ஈக்களாகப் பிறந்திருந்தால் எப்படியும் வாழ்ந்திருக்கலாம். நாமோ தேனீக்களாக அல்லவா பிறந்துவிட்டோம். ஆகையால் நமக்கு இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு கோட்பாடு உண்டு. எப்படியும் வாழலாம் என்பது புதுக்கவிதைக்கு நிகரானது. அவசரத்திற்கு உதவும் ஆசிரியப்பாவைப் போல அவசர வாழ்க்கைக்கு எப்படியும் வாழலாம் என்ற நிலை உருவாகிவிடுகிறது. ஆயிரம் ஹிட்லர்களின் மத்தியில் ஒரு காமராசராய் வாழ்வது கடினம்தான். இருப்பினும் யாவரும் போற்றும்படி வாழ்வதில் ஒரு தனி சுகம் இருக்கத்தானே செய்கிறது. நமது மனதிற்கு தெரியும் நாம் யார் என்பது. பின் இவர்கள் யார் நம்மை குறை சொல்வது? நாம் எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை, நாம் கொண்ட லட்சியத்தை அடையும் வரை, நாம் சரித்திர சாதனை புரியும் வரை, நாம் புரட்சி புயலாய் மாறும் வரை, நம் கண்ணீர் நதிகள் காயும் வரை நாம் தொடர்ந்து கொண்டே இருப்போம் நம் வாழ்வு முடியும் வரை. நமது வாழ்வின் முடிவிலாவது ஒரு நல்ல தொடக்கம் உருவாகட்டுமே. விழித்திருப்போம், விடியல் நமக்கே. அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.